Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறேன். அதாவது ஒரு கட்சி ஆரம்பிச்சு வளர்ந்து வர்ற ஸ்டேஜ்ல ஏகப்பட்ட சர்ச்சைகள், குழப்பங்கள். ஒரு வளர்ந்து வர கட்சினா எல்லாம் நடக்கிற சகஜம் தான். அதுவும் இந்த எதிர்கட்சிகள் என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, அந்த கட்சிக்குள்ள இருந்தே ஒரு ஆளை வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய அந்த செல்வாக்கை பயன்படுத்தி அவங்க அந்த கட்சியில இருந்து இந்த குறைபாடு இருக்கு, இது சரியில்லை, அது சரியில்லை மாதிரி பேச வைப்பாங்க. அந்த கட்சியில இருந்து வேற கட்சி தவ வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம். ஸோ அந்த வரிசையில தான் பாத்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் கட்சியில இருந்து வெளியில வந்து கட்சிக்கு எதிராகவே பாத்தீங்கன்னா ரொம்ப கலங்கி பேசியிருக்காரு. எந்த கட்சியில இருந்து எந்த கட்சியில இருந்தா டிவி கட்சியில இருந்தா, அதாவது jegatheeswaran அப்படிங்கிறவர். சோ எல்லாரையும் மாதிரி இவரை வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா ஒதுக்கிட முடியாது. ஏன்னா இந்த மனுஷன் நான் ஆரம்பத்துல இருந்து பாத்துட்டு இருக்கேன். அதாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னா tvk சார்பாக டிபேட்டுகள்ல tvk ரமேஷ், லயலாமணி இந்த மாதிரி ஆட்கள் கலந்துக்கிறத நம்ம பாத்துட்டு இருக்கோம். இப்போ கொள்கை பரப்பு செயலாளரா ராஜ்மோகன் இருக்காரு. ஆனா ஆரம்பத்துல இவங்கெல்லாம் அதிகாரப்பூர்வமா நியமிக்கிறதுக்கு முன்னாடி இந்த tvk jegatheeswaran தான் பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து vijay அரசு கட்சி ஆரம்பிச்ச புதுசுல இந்த டிபேட்ல கலந்துக்கிடுவாரு, நல்லாவே பேசுவாரு. ஒரு நார்மலா ஒரு பக்குவப்பட்ட ஒரு டீசெண்டா பேசக்கூடிய ஒரு ஆள் தான் இந்த jegatheeswaran. இவரை நம்ம ரொம்ப நாளா கவனிச்சு தான் வரோம். இப்போ நேத்து வந்து பாத்தீங்கன்னா Star Times Tamil YouTube channel அப்படிங்கிறதுல தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டியிருக்காரு. நிறைய பேசியிருக்காரு. இப்ப தமிழை வச்சுக்கிறதுக்கு ஆப்போசிட்டா தான் பேசுறாரு. சடனா இன்னைக்கு பேசுறதுக்கு என்ன காரணம்? ரொம்ப நாளா இவர் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இவருக்கு வந்து முன்னாடி தான் ஆரம்பத்துல இருந்து நான் கவனிச்சிருக்கேன், இவருக்கு ஏன் பொறுப்புகள் கொடுக்கல, ஏன் பொறுப்புகள் கொடுக்கல, இந்த அண்ணனுக்கு ஏன் பொறுப்புகள் கொடுக்காம இருக்குன்னு சொல்லி நிறைய நண்பர்கள் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா கமெண்ட் எல்லாம் போட்டு நான் பாத்திருக்கேன். சோ அப்பவும் அமைதி காத்துட்டே வந்தவர் இன்னைக்கு பொங்கியிருக்காரு. ஏன்னா ஒருத்தர் ரொம்ப ஆனா அதாவது ஒரு இப்ப நிறைய ஆரம்பத்தை தளபதி vijay சப்போர்ட் பண்ண எவ்வளவு பேர் இந்த அரசியல் விமர்சகருங்கிற பேர்ல ஆரம்பத்துல பயங்கர தூக்கி பிடிச்சு அதுக்கப்புறம் டக்குன்னு போட்டு உடச்சிட்டு தளபதி vijay எதிராகவே பேசியிருக்காங்க, பச்சோந்தியா மாறி இருக்காங்க. நிறைய பேர் நம்ம பார்த்திருக்கோம். சோ ஆனா அவங்கள மாதிரி இந்த ஐயனார் மாதிரி கூட பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல எப்படி இருந்தாரு, இப்ப எப்படி மாறான்னு தெரியும். சோ எல்லாரையும் மாதிரி இவரை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒட்டுமொத்தம் ஒரு பச்சோந்தி அப்படின்னு ஒதுக்கிட முடியாது. எல்லாரும் அது கூட இல்ல. சோ அவங்க சைட்ல என்ன இருக்கு? ஏன்னா எல்லாருமே பணத்துக்காக இதுக்காக போற கிடையாது. சோ ஆனா இவருடைய மனக்குமுறல் என்ன, ஏன் வந்து பாத்தீங்கன்னா இவர் திடீர்னு அப்படியே போகும்போது தளபதி vijay எதிராக, தமிழை வச்சுக்கிறதுக்கு எதிராக பேசுறாருங்கிறத முதல்ல அவருடைய அந்த வீடியோக்களை ஃபுல்லா நான் வாட்ச் பண்ணேன். அதுல அவர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஆரம்பத்துல இருந்து நான் tvk சார்பா தான் கலந்துட்டு இருந்தேன். ஆனா இப்ப அந்த அதிகாரப்பூர்வ மாநாட்டுக்கு அப்புறம் எல்லா நிர்வாகிகளும் போட்டாங்களா, அப்ப எனக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கொடுக்கல, பொறுப்புகள் கொடுக்கல. சரி நான் நினைச்சேன் நம்முடைய தம்பிகள் தோழர்கள் எல்லாருமே என்ன கேட்டுப்பாங்க, ஒரு நாளைக்கு நூறு பேராவது கேட்பாங்க, ஏன்னா ஏன் உங்களுக்கு பொறுப்பு கொடுக்கல கொடுக்கலன்னு. நான் வந்து சரி நம்மள வந்து கவனிச்சிட்டு இருப்பாங்க கொடுப்பாங்கன்னு சொல்லி நானும் அமைதியா இருந்தே இருந்தேன். கிட்டத்தட்ட இத்தனை மாசங்கள் ஆயிட்டு இன்னுமே எனக்கு வந்து பொறுப்புகள் கொடுக்கல. பொறுப்புகள் கொடுக்கலான்னு சரி, அதாவது இதுக்கு முன்னாடி அவரு வந்து அதாவது ஜான் ஆரோக்கியசாமி கூடயும் டச்ல இருந்திருக்காரு, pussy anand அவரோடையும் இருந்திருக்காரு. சோ ரெண்டு பேருமே தளபதி vijay அவர்களை மீட் பண்ண அவங்க சொல்றாங்க சொல்றாங்க வெயிட் பண்ணுவாங்க. நான் ஒருத்தரோட மீட் பண்ண வைக்கல. இது வரைக்கும் அவரு தளபதி vijay அவர்களை மீட் பண்ணதே கிடையாது. சோ இப்ப அது கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இவர் வந்து பாத்தீங்கன்னா கட்சியில எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் கலந்துக்காம பொறுப்பு கொடுக்காம அப்படியே ஒதுக்குறாங்கன்னா அதை இவர் மனம் வருந்தி இப்ப நான் அந்த கட்சியில இருக்கேனா இல்லைன்னா கூட எனக்கு தெரியாது, என்ன அதிகாரப்பூர்வமா கட்சியில நீக்கவும் இல்ல, நானும் வெளியே போட்டு சொல்லல, ஆனா இதுதான் நடந்துட்டு இருக்கு, என்ன வந்து பாத்தீங்கன்னா கண்டுக்காம விட்டாங்க. சோ அதுக்கு என்ன ரீசன், என்ன ஏன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒதுக்குனீங்க, என்ன ஏன் வந்து பாத்தீங்கன்னா வெளியே போக சொல்லாம சொல்றீங்க, என்ன ரீசன்? அதாவது ஒரு ரீசன் சொல்லல, இதுக்காண்டி நீ இந்த தவறு பண்ணிட்ட அதனால உன்னை கட்சியில இருந்து நாங்க ஒதுக்கிட்டோம் சோ அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல. எதுவுமே சொல்லாம நானும் இவ்வளோ நாட்களா வந்து பொறுமையா இருந்துட்டே இருக்கேன். சோ எனக்கு இதுலயே வெக்ஸ் ஆகி போச்சு. ஏன்னா இது என்னை வந்து நிறைய கட்சிகள்ல என்ன வந்து பாத்தீங்கன்னா கூப்பிட்டாங்க, அந்த தளபதி vijay பொறுப்புகள் கொடுக்காம இருக்கும்போது, அதாவது முத முதல்ல அந்த பொறுப்புகள் அறிவிப்பாங்களே, அதாவது பாத்தீங்கன்னா அந்த லயலமணி, Tvk ரமேஷ் இப்படிலாம் அந்த சமூக ஊடக பிரிவு, கொள்கை பிரிவு எல்லாருமே அறிவிக்கும் போது, இணைப்பு எல்லாத்துக்கும் செய்தி தொடர்பான எல்லாமே அறிவிக்கும் போது எனக்கு பொறுப்பு வரல. அப்பவே நிறைய கட்சியில இருந்து ஏன் உங்களுக்கு tvkல பொறுப்பு கொடுக்கல, அப்ப எங்க கட்சிக்கு வந்து கூப்பிட்டாங்க. இருந்தாலும் நான் வந்து இல்ல பொறுமை காப்போம், vijay அவர்கள் தளபதி, அவர் தான் தலைவர், அவர் பார்த்துட்டு இருப்பாரு, சோ ஏதோ ஒரு ரீசன் இருக்கும், அவங்க வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். ஆனா இவ்வளவு நாட்களாகி எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அது கொடுக்கப்படல. சோ நான் இன்னைக்கு ஓப்பனா பேசணும்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்களை பேசலாம், நான் சில விஷயங்களை மட்டும் பேசுறேன். அதாவது என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, pussy anand அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தளபதி vijay அவர்கள்ட்ட என்ன வந்து மீட் பண்றதுக்கு தடுக்கிறாரு. சோ அவர் தான் பாத்தீங்கன்னா கட்சியுடைய ஹோல் தலைவராகவும், ஆஹ் vijay அவர்கள் பாத்தீங்கன்னா தலைவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி தான் வந்துட்டு போற மாதிரி இருக்கு. சோ இவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆகும், தன்னை மீறி யாருமே அவரை பார்க்க கூடாது. அதாவது மட்டும் இல்லாம ஒரு புகழ்ச்சி வேற யாரும் கிடைச்சிடக்கூடாது, யாரும் பெருசா வளர்றத அவங்க அவங்களால ஏத்துக்க முடியல. சோ அதெல்லாம் என்ன தட்டி கழிக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த சிறைய இப்போ நம்ம இடையில கூட பார்த்தோம்ல, அதாவது வட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளருக்குலாம் பணம் கேட்கறாங்க அப்படிங்கிற கருத்து கூட அவர் என்ன சொல்றாரு இந்த jegatheeswaran அப்படின்னா, அது ஒரு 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 சில இடத்துல இருக்கு, ஒட்டுமொத்தமா இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா என்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து பேசியிருக்காங்க. சோனா எல்லா இடமும் அப்படி கேட்காங்கன்னு கிடையாது, ஏதோ ஒரு சில இடத்துல அந்த தவறு நடந்துட்டு இருக்கு, அதை மேலிடம் தான் சரி பார்க்கணும். ஆனா அது இல்ல, ஒட்டுமொத்தமா அது இல்ல, பணம் யாருமே கேட்கல பதவிக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஒரு சில இடத்துல இருக்கு, அது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது இந்த மனசனுடைய பேச்சை கேட்கும்போது நான் வந்து உங்களுக்கே தெரியும், நான் ஓப்பனா என் மனசுல என்ன தோணுதோ வெளிப்படையா பேச நினைப்பேன். ஆனா இப்ப பேசுறது இவர் வந்து இவர் சைட்ல இருந்து இவர் பார்த்தாதான் அந்த வழி வந்து தெரியும். சோ இன்னைக்கு இவரை பத்தி இவ்வளவு முக்கியமா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய வீடியோக்களை எத்தனை பேர் கட்சியில இருந்து தலைமையில இருந்து பாப்பாங்கன்னு தெரியாது. கட்சிக்கு தலைமைக்கு நெருக்கமானவங்க அவங்க கீழே கூட பார்க்க வாய்ப்பு இருக்கு. சோ அப்படி பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்தை கொண்டு போங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷங்களை இழக்க வேண்டாங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. அவர்கிட்ட என்ன தவறு நீங்க பாத்தீங்க, எதனால ஒதுக்குனீங்கிறது நம்மளுக்கு ஃபுல்லா தெரியாது. ஏன்னா அவருமே அதை சொல்லல, என்ன ரீசனே தெரியல. ஆனா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பொறுப்புகள் கொடுக்காம ஒதுக்கிட்டாங்கன்னு சொல்றாரு. சில ஒரே ஒரு ரீசன் மட்டும் சொல்றாரு. அதாவது பாத்தீங்கன்னா டிபேட்ல கலந்துட்டு இருக்கும்போது நான் தனிப்பட்ட முறையில ஒரு பேசினாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்குமே பாத்தீங்கன்னா என்ன லைட்டா இந்த வார்த்தைகளை பேசாதீங்க, பார்த்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவ்வளவுதான் தவிர மத்தபடி அதுக்கப்புறமா நான் வந்து பாத்தீங்கன்னா tvk சார்பாக நிறைய நிகழ்ச்சி கலந்துக்கிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் எனக்கு பொறுப்புகள் கொடுக்காம தான் பாத்தீங்கன்னா என்ன அப்படியே ஒதுக்கிட்டாங்க, என்ன ரீசனே சொல்லல அப்படி ரொம்ப வேதனைப்படுறாரு. இதை காமெடியா சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, வடிவேலுடைய ஒரு படத்துல ஒரு காமெடி வரும், நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. யோ இதுக்கு முன்னாலாம் என்ன அடிச்சீங்க, அப்புறம் எனக்கு ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு அடிச்சீங்க, ஆனா இப்போ என்ன ரீசனே சொல்லாம என்ன வந்து இப்படி சொல்றீங்களே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லுவார். அதே மாதிரி தான் இவர் அதை பார்க்கும்போது சொல்ல நமக்கு தோணுது. அதாவது காமெடியா நம்மளுக்கு அது சொல்லலாம். ஆனா உண்மையிலேயே ஒரு மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா எல்லாரையுமே பாத்தீங்கன்னா டக்குன்னு தளபதி vijay அவர்கள் கட்சியிலிருந்து வெளியே போறோம் இல்ல அதுக்கு ஆப்போசிட்டா உடனே நம்ம பாத்தீங்கன்னா அவங்கள வந்து எதுக்குறதுங்கிறது எல்லாரையுமே இந்த மாதிரி பண்ணணும்னு அவசியம் இல்ல. ஏன்னா சில பேரை பத்தி நம்மளுக்கு தெரியும்ல, அவங்க வந்து இவ்வளவு நாள் எப்படி இருந்தாங்க அப்படின்ட்டு. அப்படி பார்க்கும்போது எனக்கு என்னமோ அந்த jegatheeswaran பார்க்கும்போது ஒரு நல்ல மனுஷன் தான், ஏன் வந்து கட்சி வந்து இவங்களை வந்து ஒதுக்கிட்டாங்க, இவங்களுக்கு பதவி பொறுப்பு கொடுக்கல அப்படிங்கிறது தெரியல. சோ இவரு இப்ப இதுக்கப்புறம் இவர் கொடுக்கறது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவர் தான் இப்ப தளபதி vijay அவர்களுக்கு எதிராக நெகட்டிவா பேசிட்டார்ல.
இப்போ வந்து எல்லாமே pussy anand அவர்கள் தான், தலைவர் vijay அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கெஸ்ட் மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாரு. ஸோ அதனால இனிமேல் கொடுக்க மாட்டாங்கன்னு வச்சுடுங்க. ஆனா இதே மாதிரி சில பேர் ஆரம்பத்துல இருந்து கட்சிக்காக உழைச்சிட்டு இருக்கவங்க, நீங்க வந்து தலைமையில இருக்கிறவங்க சரியா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கவனிச்சு ஒரு அவங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தீங்கன்னா கட்சி வளர்ச்சி பார்த்தா இன்னுமே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இவர் வைக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது வேற யாராவது கட்சியில வந்து பாத்தீங்கன்னா பெருசா வளர்ற மாதிரி தெரிஞ்சிச்சு, அதாவது pussy anand அவர்களை மீறி போறாங்கன்னு தெரிஞ்சா உடனே அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க தட்டுற மாதிரி தெரியுது. சோ அது ஒரு ரீசனா இருக்கலாமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஸ்டார்டிங்ல நான் தான் எல்லாத்துலயும் கலந்துகிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சோ அது ஒரு ரீசனா இருக்குமா என்னங்கிறது புரியல. ஆனா இவரு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா pussy anand அவர்கள் தான் பாத்தீங்கன்னா vijay அவருடைய என்னை மீட் பண்ண வைக்காம சோ என்ன அப்படியே ஒதுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி குச்சாட்டை வைக்கிறாரு. சோ ஒரு கட்சி வளரும் போது நிறைய சர்ச்சைகள், நிறைய ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான் எல்லாமே வரும். ஆனா எல்லாரையும் மாதிரி இவரை நம்ம பார்க்க வேண்டியதுங்கிறது இந்த மனுஷன் மனுஷன் இதே மாதிரி நான் இப்ப ஏன் சொல்றேன்னா, இதே மாதிரி இன்னொருத்தங்களுக்கு இந்த மாதிரி நடக்க வேண்டாம். கட்சியில உண்மையிலேயே உழைக்கிறவங்க, கட்சிக்காக உண்மையிலே அந்த அதாவது நல்ல மனுஷன் தளபதி vijay அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல ஆரம்ப கட்ட காலத்துல இருந்து இருக்கிறவங்களுக்கு உண்மையிலே உதாசீனப்படுத்தாம பொறுப்புகள் கொடுத்தீங்க அப்படின்னா ஒன்னும் வலு சேர்க்கும் கட்சிக்கு. சோ இந்த மாதிரி விஷயங்களை ஆரம்பத்திலே வந்து களையணும். ஆரம்பத்திலே சரி செஞ்சீங்கன்னா இன்னும் உதவிகரமா இருக்கும். சோ அதுதான் நான் சொல்ல நினைக்கிறேன். ஏன்னா வளர்ச்சி இப்பதான் வளர்ந்துட்டு வர ஸ்டேஜ்ல, ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒருத்தரா போற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னா கட்சிக்கு பின்னடைவாயிரும். அதை கொஞ்சம் யோசிச்சு, ஆனா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, இவ்வளவு உள்ள எல்லாமே அவங்களுக்கு தெரியாம இருக்குமா, தளபதி vijay இதெல்லாம் பார்க்காம இருப்பாரா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். சோ தளபதி vijay அவர்கள் சைட்ல இருந்தா இதுக்கு என்ன சொல்ல போறாங்க, தளபதி vijay அவர்கள் என்ன மாதிரி முடிவெடுத்தாரு, ஏன் இவரை கட்சியிலிருந்து வெளியேறினாங்க, சோ எல்லாமே கொஞ்ச நாள்ல தெரிய வரும். சரி பார்க்கலாம். சோ இன்னைக்கு வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இவரை டக்குன்னு விமர்சிச்சுவாங்க. ஏன்னா ஆப்போசிட்ல தளபதி vijay அவர்களுக்கு எதிராக நின்று பேசினாலே உடனே வந்து பாத்தீங்கன்னா யார்ட்டே காசு வாங்கிட்டான், நீ நம்பிக்கை துரோகி, சோ அப்படி அப்படிலாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எல்லாரையும் நம்ம அப்படி ஒதுக்கிட முடியாது. சில சமயங்கள்ல உள்ள இருந்து என்ன பேசுறாங்கிறது நம்ம கவனிக்கணும். சில எல்லாரும் ஏன்னா பார்த்தாலும் ஒருத்தவங்களுடைய பேச்சிலேயே நம்ம வந்து ஓரளவு கணிச்சிட முடியும் இவங்க எந்த மாதிரி டைப்பா இருப்பாங்கன்னு. சோ இந்த மனுஷன் அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மோசமானது தெரியல. சோ என்ன என்னாச்சுன்னு தெரியல, அவரை ஒதுக்குறாங்க. சோ அதனாலதான் இதை பத்தி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க, இவரை ஏன் கட்சியில இருந்து ஒதுக்குனாங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை நீங்க என்ன நினைக்கிறீங்க, இப்படி போறது கட்சிக்கு நல்லதா வளர்ச்சிக்கு நல்லதா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை நாம வந்து ஓப்பனா பேசக்கூடியவங்க. சோ நீங்களும் அதே மாதிரி ஓப்பனா வந்து உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. சோ ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து பாத்தீங்கன்னா கட்சியில நடக்கக்கூடிய நல்லதை எவ்வளவு எவ்வளவு பாராட்டி தூக்கி பிடிச்சி பேசுறோமோ அதே மாதிரி சின்ன சின்ன ஒரு இசைவுகள் நடக்கும்போது அதை பத்தி பேசினாதான் அதை சரி செஞ்சுக்கிறதுக்கு தலைமை வந்து பாத்தீங்கன்னா முயற்சி பண்ணுவாங்க. அது ஒரு நல்லது நடக்கும். நாம மாசத்துக்காக பேசிட்டு இருக்கோம், தளபதி vijay அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கும் நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது அந்த கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல, அதோட பேஸ்மெண்ட். சோ அதுக்காக தான். சோ இதை பார்க்க உங்களுக்கு என்ன தோணுங்கிறத உங்களுடைய கருத்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்றேன். ஓகேவா? பாய்.